Stale, corrupt, unimagined ministers தான் எனக்கு ஒரு துறையினுடைய மந்திரிகளா இருக்காங்க. எல்லா பக்கமுமே மந்திரி சபை வந்து ப்ரொஃபஷனல் ஆயிட்டு இருக்கு. Educated, young, literate, super professionals அவங்க அரசியலில் வந்து வர்றாங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி என்கரேஜ் பண்ணும். இல்லாட்டி இந்த மேடையில் நான் இருக்க மாட்டேங்க, நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லாட்டிங்க தேஜஸ்வி சூர்யா இருபத்தெட்டு வயசுல பெங்களூர் சவுத்தினுடைய எம்பி, பார்லிமெண்ட்ல ரெண்டு ஸ்டாண்டிங் கமிட்டியினுடைய member, information technology, data protection bill. பாதி நேரம் பார்த்தீங்கன்னா ஐஐடி சென்னையில் சுற்றிட்டு இருக்காரு. ஃபைவ் ஜி டெஸ்ட் பெட்டை வந்து பார்க்கணும், என்ன நடக்குது இந்தியாவில், ஃபைவ் ஜி டெஸ்ட் பெட் எப்படி, இங்கே ரெண்டு மூணு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. நான் கேட்டேன், போன டைம் ஏன் இங்கே வந்தீங்கன்னு. இல்லை, நான் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்கேன், பார்ட்டி வாய்ப்பு கொடுத்துருக்கு, அதான் ஃபைவ் ஜி டெஸ்ட் பெட்டை பார்க்க வந்தேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஃபைவ் ஜி பொறுத்த வரைக்கும் ஐஐடி சென்னை நம்ம பண்ணியிருக்கோம், hundred percent make in India. அதெல்லாம் இருக்காங்க, இவங்களாம் வந்து பார்க்குறாங்க. இருபத்தி இருபத்தொம்போது வயசுல எக்ஸ்போஷர் பாருங்க. ஏன்னா அடுத்து நம்ம கட்சி இப்பவே யோசிக்குது, இந்த தம்பிகளுக்கெல்லாம் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து இதெல்லாம் பார்க்க வச்சு ஆட்சியில போய் உட்கார வச்சா எப்படி கவர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா bjp மட்டும்தான் அப்படி யோசிக்கும். ஒருத்தரை எடுத்து க்ரூம் பண்ணி அவருக்கு அந்த எக்ஸ்போஷரை கொடுத்து துணிவா அவங்க பின்னாடி நின்று பத்து வருஷம் பேக் பண்ணி எமர்ஜ் பண்ணிடலாம். ஏன்னா நாட்டுக்கு வேலை செய்வாங்க. இந்த எடுத்தங்கவுத்தம் bjp யில் எப்பவுமே கிடையாது. இங்க போய் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அமைச்சராக இருந்தவங்க இப்ப போய் பிளாக் செயின்னா என்னையா பிளாக் செயினுங்கிற, நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒன்று பிளாக்கு தான். பிளாக் செயினுங்கிறான், எவனா ட்ரோனுங்கிறான், என்னையா நடக்குது? மோடிஜி அங்கே தொண்டை தனிக்கு தொண்டை கிளியை கத்திக்கிட்டு இருக்காரு, ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு இன்சென்டிவ் பிஎல்ஐங்கிறாரு, என்னையா அதெல்லாம் கருமாந்திரம் புதுசு புதுசாக சொல்கிறான்னு. நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம சில நேரம் தலைமைச் செயலகம் போக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. சாதாரண மனிதராக தலைமைச் செயலகம் போகணும். ஆனால் என்னென்ன ரேட்டு ஃபைலுக்கு மந்திரி பிஏ பார்த்தீங்களா அப்படின்னு, பத்திரப்பதிவுத்துறையானே மதுரையில் ஒரு பிஏ பார்த்துருங்க, சென்னையில் ஒரு பிஏ பார்த்துருங்க, ஒரு இருபது சதவீதம் முடிச்சுக்கலாமே. இதுதான் tamilnadu ட்டில் கேட்குது. குஜராத் பக்கம் யாராச்சும் பிஸ்னஸ்காரன் போயிட்டானா கோட்டையும் கேட்டையும் உருவி கொண்டே கையெழுத்து போடியாங்கிறான். என்னையானா கையெழுத்து போட்டு கம்பெனி ஆரம்பி, கையெழுத்து போட்டு கம்பெனி ஆரம்பி. ஏன்னா வேகம் வேகம் வேகம், இன்னும் வேகம், இன்னும் வேகம், அடுத்த கட்டம் அடுத்த கட்டம். அதனாலதான் மணிநகர்ல மோடிஜியினுடைய தொகுதியில முப்பத்தி அஞ்சாயிரம் தமிழர்கள் இருக்காங்க. இங்க நம்ம ஒரு கட்சியினுடைய டிவி சேனல் அங்க போயிருந்தாங்க. யாராச்சும் ஒரு தமிழ்காரன் யாராச்சும் ஒரு தமிழ்காரன் மணிநகர்ல ஒருத்தர் இந்த திராவிடன் டெவலப்மெண்ட் மாடல் சூப்பர்னு யாராச்சும் சொல்லுவாங்களான்னு சுத்தி சுத்தி வந்தாங்க. ஆனா அவங்க பண்ண ஒரே தப்பு என்னன்னா தெரியாம லைவ் போட்டாங்க. இன்னைக்கு அந்த டிவி சேனலுக்கு நான் சொல்றேன், மணிநகர்ல எழுபத்தி ஆறு சதவீத ஓட்டு ஒரு தொகுதியில பாரதிய ஜனதா கட்சிக்கு விழுந்திருக்கு. செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் ஒரு கட்சி ஒரு வேட்பாளர், மோடிஜியினுடைய தொகுதி. நம்ம ஆளுதான் கும்முடி போட்டி தாண்டது இல்லை இல்லைங்க, மேக்சிமம் இதுதான்.
இன்னைக்கு ஸ்டாலினே வந்து தென்காசிக்கு ட்ரெயின்ல போறாரு முதலமைச்சர்னா அவரே யோசிப்பார், என்னடா அது ட்ரெயினே மாறிடுச்சு, ட்ரெயின்ல லைவா டிவி வருது, என்ன அது? அண்ணே அது வந்தே பாரத் ட்ரெயின் நம்ம ஊர்ல கட்டினதுனே, மோடிஜி கட்டினது அப்படித்தானே இருக்கும். ஏன்னா எல்லா கோச்சும் இப்போ ஐசிஎஃப்ல கட்டுறோம். அது ஐசிஎஃப்குள்ள போனா தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் ஐசிஎஃப்குள்ள போனா அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, சார் இந்த சஸ்பென்ஷன்லாம் இதற்கு முன்னாடி இத்தாலியில மட்டும்தான் சார் இருந்துச்சு, மேக் இன் india ப்ராஜெக்ட்ல வந்தே பாரத் ட்ரெயின் எல்லா சஸ்பென்ஷன் இங்க தான் சார் செய்யறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேர்ல்ட். ட்ரெயினுடைய ring it comes from Ukraine. ஏன்னா அந்த குவாலிட்டி ஆஃப் அயன் வந்து உக்ரைன்ல இருந்து தான் வரும். ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் மெட்டலர்ஜி தொழில்நுட்பத்தில் அதை நாம இங்க செஞ்சு மேக் இன் india திட்டத்துக்கு போறோம். இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அடிப்படையிலிருந்து ஒரு ட்ரெயின்ல இருந்து எப்படியெல்லாம் மாறுது. அப்படியே அப்படியே ஓட்டிக்கிட்டு அப்படியே ஸ்டேஜ் ஏறி பேசிக்கிட்டு அப்படியே ஒரு எமோஷனலாக ரெண்டு ஸ்பீச்சை கொடுத்துக்கிட்டு. அந்த முதலமைச்சர் ட்ரெயினில் போனது முக்கியம் இல்லை, இந்த டிடியை கூப்பிட்டு கேட்பணும், அண்ணே என்ன ட்ரெயின் ரொம்ப ஸ்மூத்தாக ஓடுற மாதிரி இருக்கு. என்னுடைய குடும்பத்தில் சில பேர் ட்ரெயின் ஏறி வந்த பொழுது இப்படி இப்படி எல்லாம் ஆடிச்சேன் நான். எல்லாம் கேட்கணும், எந்த அளவுக்கு நாடு மாறி இருக்கிறதுன்னு தெரியும், இந்த புதிய இந்தியானா என்னன்னு தெரியும், ஒரு ஒரு காம்பனண்ட்டும் எப்படி யோசிச்சு பண்றாருன்னு தெரியும். இல்ல நான் யாரையும் தரைகுறைவாக விமர்சிக்கல, இதெல்லாம் ஃபேக்ட், it's a point. போய் கேட்கணும், இதெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்க, அடுத்த கட்ட நாடு எப்படி. Three point one trillion dollar எக்கானமிங்க இன்னைக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்ம ஃபைவ் ட்ரில்லியன் அடிக்க போறோம், ரெண்டாயிரத்தி முப்பதுல எயிட் ட்ரில்லியன் அடிக்க போறோம். அப்ப என்ன அர்த்தம்னா இந்த நாடு இன்னும் எட்டு ஆண்டுகள்ல இரண்டரை மடங்கு வளரணும். அப்ப இந்தியால ஏழைன்னு எங்க இருக்க போறோம் இன்னும் எட்டு வருஷத்துல? இவங்களுக்கு குடிசை வேணும், அப்பதான் ஓட்டு வரும். சென்னையில ஏன்பா மழை பெஞ்சு தண்ணி வந்து நாம வேட்டியை மடிச்சு கட்டு களத்துல இறங்குனா தான்ப்பா அரசியல். தண்ணியே வராம எப்படிப்பா அரசியல் பண்றதுங்கிறதுக்காக எழுபது ஆண்டுகளாக சென்னை தண்ணியில இருக்கு. குஜராத்ல முதல் முறையா பூகம்பம் வந்துச்சு, அகமதாபாத்துக்கு பிரச்சனை ஆச்சு, புஜ்ஜுக்கு பிரச்சனை ஆச்சு. அப்பவே மோடிஜி குஜராத்தில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஒன்று கண்டுபிடிச்சு அதற்கு தலைவராக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டாங்க. யாரும் இல்லை, நம்ம சீஃப் செக்ரட்டரியோட அண்ணன் தான், தமிழ்நாட்டினுடைய சீஃப் செக்ரட்டரியோட அண்ணன். அவங்க மூணு பேருமே ஐஏஎஸ்ல இருக்காங்க. அவருடைய அண்ணன் ரங்கராஜ் பாண்டே சாருக்கு புகழ் சார், திருப்புகழ் ஐஏஎஸ் அவங்க வந்து மோடிஜி கொடுத்தார், பாரியா குஜராத் வந்து டிசாஸ்டர் ப்ரோன் ஸ்டேட், புயல் அடித்தாலும் பிரச்சனை, பூகம்பம் அந்த ரிட்ஜ் லைன்ல இருக்கும், என்ன வேணாலும் நடக்குது, சரி பண்ணி கொடுன்னு. அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இருந்தார், கம்ப்ளீட்டாக மாத்திட்டார்.
இன்னைக்கு சென்னை வெள்ளத்தில் தத்தெடுத்தோடனே நம்ம முதலமைச்சர் ஃபோன் பண்றார், அண்ணே திருப்புகழ் வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. இந்த டேலண்ட் எல்லாம் எப்பவோ கண்டுபிடிச்சு, இந்த டேலண்ட் எல்லாம் எப்பவோ பயன்படுத்தி, அதை எப்பவோ சரி பண்ணி ரிட்டையர் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முதலமைச்சர் அவரை கண்டுபிடிச்சு இப்போ திருப்புகழ் ஐயா தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு சென்னையை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. மோடிஜி எப்படி யோசிக்கிறார் பார், எப்படி யோசிக்கிறாரு, எந்த லெவல்ல இருக்காரு. நர்மதா அணையை உயர்த்தி அதுக்கு சண்டை போட்டு அங்கிருந்து கட்டி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் கால்வாயில தண்ணியை கொண்டு வந்தோம். இங்க tamilnaduல விவசாய நிலம் ஒரு பக்கம் குஜராத் வந்து அக்ரிகல்ச்சர்ல கலாம் ஐயா சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி பத்துல இந்த நாட்டுல ஒரு மாநிலம் அக்ரிகல்ச்சர்ல பத்து சதவீதம் தொடர்ந்து வளருதுன்னா குஜராத் மட்டும்தான். Ten percent every year agriculture growth. ஏன்னா தண்ணியை கொண்டு வந்தார். பாலைவனத்தை எல்லாம் நல்ல நிலமா மாத்தினார், தரிசு நிலத்தை மாத்தினார், உயிரை கொடுத்து வேலை செஞ்சார், நல்ல பியூரோக்ராட் எஃபிஷியன்சியை கொண்டு வந்தார். இன்னைக்கு குஜராத் காட்டிக்கிட்டு இருக்கு. tamilnaduல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு dmk ஆட்சிக்கு வந்த பொழுது பயிர் செய்யக்கூடிய நிலம் நெட்டு கிராப்டு ஏரியா எழுபத்தி மூன்று லட்சம் ஹெக்டர். ஐம்பது ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம் ஹெக்டர். அப்படின்னா பயிர் செய்யக்கூடிய நிலம் இன்னைக்கு இருபத்தி எட்டு லட்சம் ஹெக்டர் குறைஞ்சிருக்கு. காரணம், அது காமராஜர் ஐயா டேமை கட்டிட்டு போயிட்டார், அதுக்கப்புறம் அந்த டேமை சரி பண்ற கூட நம்மளால முடியலையா. ஒரு ஒரு இண்டிகேட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா it's a leaky infrastructure. Tar road பார்த்தா பேத்துக்கிட்டு வருது. ஒரு காலத்தில் சொன்னோம் tamilnadu ரோட்டில் அப்படியே தோசை ஊத்துனீங்கன்னா தோசையை சாப்பிடலாம். இன்னைக்கு அது யூபியில், குஜராத்தில், கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில் எல்லா இடத்துலையும் தோசை ஊற்றி சாப்பிடலாம். அதனால் மொபிலிட்டி அதிகமாக அதிகமாக மக்கள் நிறைய போய் பார்க்க பார்க்க தமிழக மக்களுக்கு தெரியும், ஓ வேற ஏதோ இந்தியாவில் நடக்குது, இவனுக்கு நம்மளை ஏமாத்துறானுங்க சாமி. காசி tamil சங்கம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் காசி tamil சங்கத்தில் யார் போனாங்களோ, இது கோலாகல ஸ்ரீனிவாசன் சொன்னாரான்னு தெரியல, முதல் முறையா நார்த் இந்தியாக்குள்ள அடியெடுத்து வைக்கிறவங்க தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம். அங்க ஒரு ஐயா வந்தார். நான் இடையில போய் ஒரு ரிவ்யூ மீட்டிங்காக போய் பார்த்துட்டு வந்தேன். என்ன நடக்குது, நம்ம ஆளுக்கு பிரச்சனை ஏதாச்சும் இருக்கா, நாம ஏதாச்சும் அரசுக்கு எடுத்து சொல்லணுமா அப்படின்னு. ஒருத்தர் என்னை வந்து கட்டி பிடிச்சிட்டார், தருமபுரிக்கார். ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசு இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நார்த் india, ஒரு ஸ்வெட்டரு, அதுக்கு மேலே வந்து ரெண்டு போர்த்துற போர்வை குல்லாலாம் போட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டார். கண்ணுலேருந்து தண்ணியெல்லாம் வருது. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி என்னங்க ஐயான்னு கேட்டேன். சிவபெருமானை பார்த்துட்டேன் தம்பினார். சிவபெருமானை பார்த்துட்டேன்ப்பா.
என்னப்பா ஊர் இது இப்படி மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னார். முதல்ல எல்லாம் நம்ம ஊர்லேருந்து காசிக்கு போனால் செத்து போயிடுவான், திரும்ப வரமாட்டாம்பாங்க. நம்ம ஊரில் சாப்பாடெல்லாம் போட்டு அனுப்புவோம். என்னையா மாற்றி வச்சிருக்காங்க? விஸ்வநாத் காரிடார்னு கட்டி தட்டி எடுத்து பெண்ட் எடுத்திருக்கார். இதெல்லாம் எவனாலையும் கை வைக்க முடியல. அவுரங்கசீப் வந்து கை வச்சு பார்த்தாரு, முடியல. அகில்யபாய் ஹோல்கர் அவங்க வந்து கொஞ்சம் கை வச்சு கொஞ்சம் சரி பண்ணிட்டு போனாங்க. அதற்கு பிறகு ஒரு narendramodi தேவைப்பட்டான். அடிச்சு உடைச்சு மேஞ்சு பேத்தெடுத்துட்டார், பேத்தெடுத்துட்டார். முதல் ட்ரெயின் முதல் நாள் நானும் வாரணாசி ஸ்டேஷன்ல இருக்கேன் ரிசீவ் பண்றதுக்கு. நைட்டு ஒன்று பத்துக்கு ட்ரெயின் வருது, tamilnadu முதல் ட்ரெயின். நல்ல குளிர், எல்லாம் நின்றுருக்கோம். எனக்கு பக்கத்தில் வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவங்க நிற்கிறாங்க. யூபி அரசனுடைய சீஃப் செக்ரட்டரி, யூபியினுடைய டிஜிபி எல்லாம் நிற்கிறாங்க. நான் கேட்டேன், என்ன சார் ஒரு ட்ரெயினில் இரநூறு பேர் வர்றாங்க, ரிசீவ் பண்ணுறாங்க இவ்வளோ பேர்? சார் யோகிஜியே ரிசீவ் பண்ண வரனாரு, லேட் ஆயிடுச்சு, காலையில் வர்றாரு சார். நீங்கள் வேற, இந்த டிஜிபி வந்ததுக்கும் சீஃப் செக்ரட்டரி வந்ததுக்கும் ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஆனால் யோகிஜி சொல்லிட்டாரு, யூபிக்கும் tamilnaduக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குயா. நான் வந்த கோரக்பூர் மட்டத்தினுடைய ஆதியே தமிழகத்துல தான் இருக்கு. அதனாலதான் அந்த கோரக்பூர் மட்டம்ல மட்டத்தில் பீடாதிபதியா உட்கார்ந்துருக்கேன் நான். வாரணாசியில ஒரு சிவனை பார்த்துட்டு ராமேஸ்வரத்துல சிவனை பார்த்தா தான் அது முடியும். நீ ஒரு சிவனை பார்த்தா அது பாதி தான். யோகிஜி மேடையிலையும் பேசினார். நம்ம ஆளுகள்லாம் ட்ரெயின்ல இருந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இறங்குறாங்க. ஒரு ஒருத்தருடைய கண்ணிலும் தண்ணி. ஏன்னா நம்ம தான் எழுபது ஆண்டுகளாக ஹிஸ்டரி புக்கை மாற்றி வச்சிருக்கோமே. நார்த் அண்டர் டெவலப்டு, அங்கே ஒரு டைனோசர் இருக்க, போனால் அப்படியே கடிச்சு துப்பிடும். போகும்போது ட்ரெயினில் சில குழந்தைங்க கேட்டாங்க, சார் எங்களுக்கு tamil ஹிந்தியெல்லாம் தெரியாதே சார். நாற்பது டிரான்ஸ்லேட்டர் ட்ரெயினுக்கு வெளியே கை கட்டி நின்றுட்டு இருக்காங்க. இருநூத்தி பதினாறு குழந்தைகளுக்கு நாற்பது translator, two hundred and sixteen student. இந்த நிகழ்ச்சிக்காகவே வாரணாசியினுடைய கலெக்டரை மாற்றி தென்காசிக்காரர் ராஜலிங்கம் கலெக்டரா யோகிஜி போட்டார் பத்து நாளைக்கு முன்னாடி. அவரெல்லாம் ஃபுல் பட்டையெல்லாம் போட்டு கலெக்டர் வந்தார். எனக்கு ஒரு பெருமைங்க, நம்ம ஊருக்காரங்க நான் வரவேற்கிறேன், இதை விட பெரிய பாக்கியம் எனக்கு என்னங்க இருக்கும். காஷி விஸ்வநாத் ட்ரஸ்ட் அஞ்சு பேர் கொண்ட குழு முதல் முறையா சரித்திரத்திலேயே இல்லாத அளவுக்கு முதல் முறையா அந்த ட்ரஸ்ட்ல ஒரு தமிழ்நாட்டுக்காரர் வெங்கட்ராமன் மோடிஜி நிகழ்ச்சிக்கு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி போடுறாரு. அப்படியே எல்லாம் மெய் மறந்து போயிட்டாங்க. என்னையா நடக்குது? வடக்கு தெற்கு நீங்க, நார்த்து சவுத்து நீங்க, ஆரியன் ரெவிடி நீங்க, பட்டை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு.